வணக்கம். இன்றைக்கி நம்ம வெங்காயம் தக்காளி தொக்கு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் அரை கிலோ, தக்காளி கால் கிலோ, கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை, ரெண்டாக கீறின பச்சை மிளகாய் ரெண்டு, தாளிக்க தேவையான பொருட்கள், அப்புறம் எண்ணெய். எண்ணெய் ஒரு கரண்டி இதில் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அது கூட கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், பருப்பு நிறம் மாற ஆரம்பிக்கும்போது நம்ம பச்சை மிளகா, பூண்டு போட்டுடலாம். இது கூட இது எல்லாத்தையும் போட்டுடலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை ஹையில் வச்சு நல்லா வதக்குங்க. இப்போது இது கூட காரத்துக்கு மிளகாத்தூள், நான் இதோடவே மிளகாத்தூள் தனியாத்தூள் கலந்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் தனித்தனியாக இருந்தால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன், ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். உப்பு நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வெல்லம், இந்த புளிப்பை சமப்படுத்த வெல்லம் அரை ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. கையில் வச்சே வதக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி கலந்து கொதிக்க விடலாம். உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி உதிரி உதிரியாக வேணும்னா தண்ணி கலக்காமல் இது அப்படியே சிம்மில் வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் வேக வச்ச சாதத்தை, உதிர்த்த சாதத்தை இது கூட போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நான் வந்து இது கிரேவி மாதிரி பண்ணுறேன், சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்க.
இப்போ இதில் அரை டம்ளர் தண்ணி விட்டு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஃப்ளேமை மீடியமாக வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த டைமில் உப்பு சரி பார்த்துக்குங்க. அஞ்சு நிமிஷம் கொதித்த உடனே பார்க்கலாம். இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம் எவ்வளோ வெந்திருக்குன்னு. நல்லாவே கொதிக்குது. நல்லா அடியிலேருந்து கலந்து விடுங்க. பூண்டெல்லாம் வெந்துருச்சான்னு நசுக்கி பாருங்கள். அது ஈஸியாக வெந்துடும். இன்னும் தண்ணி வேணும்னா கூட இன்னும் தண்ணி வேணும்னா கூட நீங்கள் கலந்து விட்டு குழம்பு மாதிரி இறக்கலாம். இந்த பதத்தில் இறக்குனா சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு சரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, தக்காளி வெங்காயம் தொக்கு ரெடி. நன்றி, வணக்கம். நான் பாஸ்மதி ரைஸை வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலாவில் போட்டு எப்படி சாதம் கலக்கலான்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் இருக்கிற ரைஸை எடுத்து நல்லா உதிர்த்து போடுங்க. எல்லா ரைஸும் உதிர்த்து போட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை வேறு எந்த எண்ணெய் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம், சமையல் எண்ணெய். இப்போது மெதுவாக அடியிலேருந்து பரட்டி போடுங்க. ரொம்ப மெதுவாக மாற்றி மாற்றி பரட்டி போடுங்க. இப்படி ஆட்டி ஆட்டி பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழ குழப்பாகாமல் உதிரி உதிரியாக வரும் ரைஸு. தெரியுதுங்களா? இந்த மாதிரி அடியிலேருந்து கலந்து எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் மசாலாவை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இன்னும் வேணும்னா அதை சாதத்தில் போட்டு கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வேணும்னா நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் கூட. ஸ்கூல் டைம்ஸ்லலாம் இதை அம்மா செய்து தருவாங்க. இது கூட கேரட் பொரியல், பீன்ஸ் பொரியல், எந்த பொரியல் வச்சும் சாப்பிட்லாம், வெறுமனேவும் சாப்பிடலாம். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு சாப் அப்புறமா எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து இது இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் பண்ணியிருக்கேன். அது இருந்ததுனால பச்சரிசிலையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள். எந்த அரிசியிலனாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள்.